பைக்கும் பைக்கும் மோதி ஆக்சிடென்ட் ஆனதுல இவருக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலர் எலும்பு உடஞ்சு போச்சு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புறங்கையில் இருக்கிற எலும்பு உடஞ்சு போச்சுங்க மக்களே. ஆமாம் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. அதில் வந்து இவருக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இது அதில் வந்து இவருக்கு உடன்பாடு இல்லாதனால நம்ம வைத்தியசாலைக்கு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் நாம என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா காலர் போனையும் அதே மாதிரி புறங்கையில் இருக்கிற எலும்பையும் நம்ம எடுத்து கரெக்டாக எடுத்து பர்ஃபெக்டாக பொருத்தி முதல் கட்டு போட்டுவிட்டோம் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கட்டில் வலி இருக்குது, பட் வந்து பெருசாக இல்லைன்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தோம் ரெண்டாவது கட்டில். மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா நல்லாவே குணமாயிட்டாரு. ஆமாம் மக்களே, நல்லாவே ஒட்டிருச்சு. கால எலும்பும் ஒட்டிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புறங்கையில் இருக்கிற எலும்பும் நல்லாவே ஒட்டிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம வெயிட் தூக்கி வச்சு நம்ம வைத்தியசாலையிலேருந்து நாம அனுப்பிச்சு வச்சிட்டோம். நம்மளோட எலும்பு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா எலும்பு முறிவுக்கு 3 கட்டில் மருவங்களை குணப்படுத்திடலாம் மக்களே. மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் எலும்பு உடைஞ்சிருக்கிற மக்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக நம்மளோட வைத்தியசாலை எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் டு சத்தியமங்கலம் மெயின் ரோட்டில் இருக்கிற காசிபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க நம்மளோட வைத்தியசாலை லொக்கேட் ஆயிருக்கு.